இப்போ நம்ம ஆதிரனுக்கு நம்ம பேன் கேக்கை வச்சு வேஃபில் செய்ய போகிறோம். வேஃபில் சாப்பிடலாம் வேண்டாமா? ஆ ஓகேயா? ஓகே ஆ ஓகே வாங்க. இப்போ நம்ம வந்து பேன் கேக்கை வச்சு வேஃபில் பண்ணலாம். வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஆ நோ நோ வா no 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 no. நம்மள்ட்ட பேன் கேக் பவுடர் இருக்குது, சாக்லேட் பேன் கேக் பவுடர் இருக்குது. இப்போ நம்ம இந்த பேன் கேக் பவுடரை வச்சு தான் வேஃபில் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வேஃபில் பண்ணலாம் பேன் கேக் பவுடரை வச்சு. ஓகேயா? ஓகே சொல்லு. ஆமாம், பூவா மம்மம் செய்கிறோம். சரியா? ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து ஒரு முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை வந்துட்டு ஒரு அரை டம்ளர் பால் போட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்மளோட ப்ரோட்டீன் நட்ஸ் பவுடரையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் நட்ஸ் எல்லாம் சேர்க்கறதுனால. இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம்.
அதுதான்.
இப்போ வேஃபில் மேக்கரை ஆன் பண்ணிக்கலாம். சூடேறட்டும். இதில் நம்ம நெய் ரெண்டு பக்கமும் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேஃபில் மேக்கரில் மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ வெந்துடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். சூப்பரான வேஃபில் ரெடி. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இது கூட நீங்கள் வந்து மேப்பிள் சிரப் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சாக்லேட் சாஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து ஆதிரன் கொடுக்குறேன், அதனால் ப்ளெயினாக இந்த மாதிரி கொடுக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆதிரன் கொடுப்போம், டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். அது பாப்பாக்கு இப்போ சர்ப்ரைஸாக சூப்பராக ஒன்று கொடுக்குறேன்.
பண்ணலாமா?
அப்பா
ஏய், என்ன மாமா
மாமா எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு? சூடா இருக்கா?
சூடாக இருக்கா?
வா மாமாம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பர்.
சூப்பர். ஓ, சூடா இருக்கா?
இந்த பேன்கேக் மிக்ஸ் நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருந்து தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வாசனை ஆர்டர் பண்ணலாம்.
பை பை சொல்லு.
பாய் சொல்லு, பை சொல்லு, பை பை சொல்லு.
பை. இது இப்போ தாத்தா பைத்தியமாக இருக்குது அது, அதனால தாத்தா தான் ஊட்டணுமா.
ம் ம்.